உள்ளே இருக்காதடா, வெளியில வா, வெளியே வா. மெட்ராஸ்லேருந்து சக்தி துரைசாமின்னு ஒருத்தர் முதல்ல
ஏன்னா சர்க்கரை மீடியமா போட சொன்னேன்.
சைதை துரைசாமின்னு சொல்லிட்டு சேர்மனாக இருந்தாருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு. இது எடு சாமி, இது எடு. ரெண்டு. அங்கடா அங்கடா அங்கடா, முன்னாடி நடா. சொல்ல போடு. ஏ இதுடா, ஏ இது அண்ணன் குருடா. எடு. எவ்வளோ சாமி கூறு?
கேரட் 20 ரூபா, 20 ரூபா கேரட் 20 ரூபா, பீமி 20 ரூபா, கேரட் 20 ரூபா, பீமி 20 ரூபா.
கருத்தா வேலை செய்யணும்.
20.
20. பீட்ரூட்டு 20. 20. ஓகே. இல்லை வெயிட்டு கோசே பார்த்து வெயிட்டாக இருக்கும். நல்லா வெயிட்டாக இருக்குது பாரு. ஆ எடு போடு.
கேட்டு வாங்கடா. கோஸ் 10 ரூபாய்க்கு, கோஸ் 10 ரூபா.
ஆ கோஸ் 10 ரூபாயா?
கோஸ்ல
நல்ல கருத்தை பொட்டை புள்ள மாதிரி நல்ல கருத்தை வாங்கணும். ஆ ஆமாம், முறிக்கூடாது திரு திருன்னு.
பீட்ரூட் வேணா.
நல்லா நல்லா நல்லா. கத்திரிக்காய் எவ்வளோன்னு கேளு. எவ்வளோ வாயா கத்திரிக்காய்? ஆ 10 ரூபாயா? நல்லா பாரு, ஒரு கூறு போடாயா. அதாவது இதோ இது போடு. ஆ இது போடாயா, வாங்கிக்கடா. போடு போடு போடு. உருளைக்கிழங்கு வாங்கணும். ஏ உருளைக்கிழங்கு அங்கே அது பாரு. நட நட நட. வீட்டில் தேங்காயெல்லாம் நிறைய இருக்குதுல்ல. ஆ உருளைக்கிழங்கு நல்லா சிறும்பழமாக இருக்கு. ஆ காட்டு பழம் அது வேண்டாம் அது வேண்டாம். நட. ஆ மலைக்காட்டு காய்கறி சந்தை. நல்ல சுறுசுறுப்பாக வியாபாரம் பண்ணி பழகணும். சந்தையில எல்லாம் வந்தான். ஆ ஆமா, கருத்தா பார்த்துக்கோணும். 1000 பாடசாலைகள் சொல்லி கொடுக்காத, 1000 வாத்தியார் சொல்லி கொடுக்காத, இந்த மாதிரி மக்களோட மக்களா கத்துக்கிற அனுபவ பாடம் தான் சிறந்த கல்வி. ஜெகதீஷ், சரியா? காது கேக்குதா இல்லையா? நட நட, அங்கங்க வர இப்ப நேரம் நட, நேரா போ. அனுபவம் தான் சிறந்த பாடம். நட நட, வேமா நட நடுறா நடுறா, வேமா நடுறா. வேற இங்க வேண்டார். வா, இந்த உருளைக்கிழங்கு பொறுக்குவா, நல்லா இருக்குதுப்பா. வர அங்க போ, இங்க வாடா. நல்லா பெரிய குட்டா பார்த்து நீயே பொறுக்கும், நான் சொல்ல மாட்டேன். அங்க போடா. ஆமா போ போ, வண்டி வாங்க நிறுத்துறேன்னு தெரியாது அவனுக்கு. எல்லாம் பெருங்குட்டா பார்த்து பாருக்கு. முதல்ல எவ்வளவு விலை கேட்கணும். இது வேண்டாவா, ரொம்ப புழக்கையா இருக்குது. நடாடா வா நடா, பார்க்கணும். அப்படியே குருட்டு போன வெட்டத்தில் உள்ள மாதிரி விழுகக்கூடாது, சரியா? நான் வாங்குற பொருள் நான் கொடுக்குற பைசாவுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கரெக்டாக பார்க்கணும். உருளைக்கிழங்கு அவ்வளோ ஒன்று நாட்டம் இல்லை, சரியா? வா, இதில் ஒரு அரை கிலோ வாங்கிக்கலாம் வா, நல்ல பழமா.
உருளைக்கிழங்கு நல்லா பொறுக்குவாங்களா? கெட்டி கெட்டி பாகமாக பொறுக்கணும். ஒரு அரை கிலோ பொறுக்கானா மன்னிச்சுங்கண்ணா, ஒரு அரை கிலோ பொறுக்கடா. இந்தடா, இருடா இருடா, நல்லா கெட்டியாக இருக்கணும். கும்மா எடுத்து போடக்கூடாது, நல்லா ஆகாது.
10 ரூபாய்க்கு.
அப்படி பொறுக்கணும். ஆ
இந்தா தம்பி 1 கிலோ.
இந்தா இந்தா, ஒரு அரை கிலோ போட சொல். போதும் மேடு போடு தம்பி, ஒரு அரை கிலோ போடுங்கண்ணே.
30 ரூபாய்க்கு போட்டுலாங்களா? 600
போடு போடு.
இது கவரு
தரேன்.
ஐயோ என்னையும் அதையும் எடுக்கிற.
6
ஆ போடு போடு, வாங்கிக்கிட கண்ணு. எவ்வளோப்பா?
இல்லைங்கண்ணா கவரு
டேய் எவ்வளோ?
30 ரூபா உங்களுக்கு.
30 ரூபாயா?
30 ரூபாய்க்கு இருக்குதுமா.
தம்பி பணம் கொடுக்காத போயிடுவேன்.
30 ரூபா உங்களுக்கு.
காய்கறி அளவா வாங்கிக்கணுங்கண்ணே. ஏன்னா மறுபடி புதன்கிழமை சந்தையில் கூட வாங்கிக்கலாம். ஆ நம்ம வீட்டில் பிரிட்ஜா கிரிட்ஜா கிடையாதெல்லாம் அழுகி போயிரு. கரெக்டாக வாங்கிக்கோணே. உன்னை வெங்காயம் தக்காளி வாங்கிக்கலாம். ஆ வெங்காயம் கம்மியாக தானே வாங்கணும் காலையில். டேய் காதில் என்ன சொல்கிறோமோ அது கருத்தை கேட்கணும். குருட்டு போன வெட்டத்தில் விழுந்த மாதிரி போகக்கூடாது, புரியுதா? என்ன எதுக்கு வந்தோமோ அதுக்கு வாத்தியாரா இருக்கிற ஒரு வாத்தியாரா, என்ன அப்பனா இருக்கிற ஒரு அப்பன், நண்பனா இருக்கிற ஒரு நண்பன், சரியா? கற்றுக் கொடுக்கும்போது கவனமாக கற்றுக்கணும் எல்லா விஷயத்தையுமே, சரியா? ம் நட நட நல்லா தக்காளி பால் அப்படியே தமன்னா கண்ணை மாட்டு இருக்கிற மாதிரி கடை பாரு. நல்லா கல் கண்டாட்டு இருக்கணும் தக்காளி பழம். அப்படி பாரு. நட நட இருட்டு கட்டியிருந்தா ஆனை வந்துரு. இது தம்பி இருட்டு கட்டிடு, நான் வேற வகுத்துக்கு வேற இட்லி வாங்கணும். எல்லாம் கருத்துல வச்சு சீக்கிரமே வியாபாரம் பாரு. எங்க அங்கெல்லாம் ஊர் பட்டு ரேட்டு சொல்லுவாங்கடா, அவங்கெல்லாம் கொஞ்சம் பணக்காரர் போற கடையில அதெல்லாம். வா, திரும்ப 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 வந்த வழியே திரும்புங்கள் இளவரசே. தக்காளி இங்கெல்லாம் கம்மியாக தக்குது. நடா நடா நடா. எனக்கு எங்கேயோ கிலோ 30 மாட்டா. எவ்வளோ கடையில் எவ்வளவு வெங்காயம்? தக்காளி 25 நாளுங்க கடையில். பெரிய வெங்காயம் எத்தனை சொன்னாங்க காலையில்?
நின்னுட்டு இருக்கிற வண்டி நான் நின்னுட்டு இருக்கிறேன்.
தக்காளி பழத்தை பாடுறாங்கண்ணே. ஆ காய்கறி ஓதுண்டா வாயில. ஆ தக்காளி பழம் பாரு, இங்கே வரும். வா, அருமை அருமை. நம்ம கடை தான் சாமி. எவ்வளோம்மா கிலோ?
கிலோ 30.
30. ஏன் சாமி கடையிலேயே 25, நீங்கள் 30ங்கிறீங்களா பகவானே?
இருக்கலாங்க, இருக்கலாங்க.
ஆ
கடையில் ஓடுற மாதிரி நான் போட முடியாதுங்க. ரெண்டு எச்சா கேது ஓடுவேன் நான்.
அது எப்படி சாமி கடையிலேயே 25 ரூபா கண்ணு? மத்தியானம் தான் வாங்கிட்டு வந்தேன், சந்தையில் 30 ரூபா கொடுத்து வாங்கி என்ன பண்ணுறது? சரி, பொறுக்குடா, 5 ரூபாயில என்ன டப்பா கண்ணு வாங்க போய். சத்தம் போட்டா தீனா கதைக்கு ஓமையாச்சு. எங்க சத்தம் போடணுமோ அங்க சத்தம் போடணும், எங்க அமைதியா பேசணுமோ அங்க அமைதியா பேசணும். ஆமா
அண்ணன் கூட்டமா இருக்கு, பேச
சில இடத்துல சத்தம் போட்டா தான் கிடைக்கும், தட்டினா தான் திறக்கு. அதிர தட்டணும். என்னது கச கசன்னு ஓடக்கூடாது. இரு, நான் தக்காளி பழம் உனக்கு பொறி, நீ கண்ணில் வாரு இன்னைக்கு, அடுத்த வாரம் பொறுக்குவியாமா?
50
நீ பொறுக்காத, இன்னைக்கு கத்துக்கோ, நாளைக்கு களத்துல இறங்கிக்கலாம்.
என்னன்ற
நல்லா கெட்டியா பார்த்து பொறுக்கணும். இப்படி பார்த்து இப்படி வந்து இப்படி இப்படி பார்க்கணும். கிரிக்கெட் பாலை உருட்டுற மாதிரி இப்படி லேசாக அமுத்தி உருட்டி பார்த்தீங்கன்னா தக்காளி என்ன நல்லா இருக்குதா இல்லையாங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
கொல்லங்க 20
கெட்டியா பார்த்து வாங்கிக்கணும்.
கிலோ 30.
இங்கடா அது இல்லையா, கடையில் 25 ரூபா, சந்தையில் 30 ரூபா கொடுத்து வாங்கி நம்ம எப்படி நாசமாக போகிறது பொழைச்சு?
அப்படிங்க
ஏன்னா கடையிலேயே 25 ரூபா, இங்கே சந்தையில 30ங்கிறானே. என்ன அப்புறம் சந்தைக்கு சொன்ன மாதிரி சந்தைக்கு வரவனு.
அப்புறம் எப்படி சந்தைக்கு வரோம்?
என்னடா அது அரைக்கலா கூட பார்த்தா இருக்குது.
காலையில வாங்கணுங்க.
நானும் அதை தான் சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறாரா பையன். பொறுக்கி நல்லா கெட்டியா இருக்க பாருமா. பொறுக்குடா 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 தம்பி, பொறுக்குன்னு ஒரு பழம் போடு. அமுத்தனை போட்டு நசுக்க கூடாதுடா. அட திருவாத்தா
அதெல்லாம் முந்தானேத்து
போடுறா.
நான் எப்படி அது போடுங்க.
தம்பி இந்தா.
இது தனிங்களா?
2 தான் 10 தான் அந்த கூட இருக்க.
அதைத்தான் நானும் கேட்டேன்.
ஆமா ஆமா, அதையத்தான் நானும் கேட்டேன். ஆயா புண்ணியவதி கொஞ்சம் விரைட்டின்னு அப்படியே நீட்டிடுவேன் ஆயா.
1/4 கிலோ அது போடுங்க.
இது என்னது? ஓ மண்டையா? இந்த மண்டை தேங்காய் எண்ணெய் பார்த்து பல ஜென்மமா இருக்க மாட்டிருக்குதா தம்பி. இந்தா இந்தா, அது அப்படி அது அப்படி இது அப்படி பொறுக்கலாம்.
பச்சை மிளகா 1/4 கிலோ.
ஓகேடா.
பச்சை மிளகா 1/4 கிலோ.
ஆ
என்னென்ன பண்ற?
இந்தாங்க அப்படிங்க.
டேய் பைய புடுறா, டேய் பைய புடுறா பைய புடுறா.
நல்லா நல்லா பேசுமாரு.
நல்லா பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், தம்பி கடை தானே.
இதாங்க
ரைட்.
எனக்கு என்ன பச்சை மிளகா 1/4 கிலோ. வெங்காயம்
அடுத்தது பெரிய வெங்காயம். இருட்டு கட்டுது, ஆனை வர்றதுக்கு போகணும், 3 இட்லி திங்கணும். நட நட இந்த மூளைக்கடைக்காரங்கிட்ட பாரு. போலாயா போலாயா, 1.5 கிலோ போடு.
3 கிலோ 100 ரூபா சார்.
வாங்கிக்கடா வாங்கிக்கடா, பைய போடு. ரைட், சூப்பர். போ. மக்கள் நிறைய கூடுற இடங்கள்ல இந்த மாதிரி பொது வியாபார தலங்கள்லயோ இல்ல பொதுமக்கள் கூடுற இடங்கள்லயோ ஒரு கூட்டத்திலேயோ ஒரு மேடையிலையோ என்ன மேடை நடுக்கம்னு சொல்லுவாங்க, அதாவது ஸ்டேஜ் ஃபியர். ஓகேவா? அது மட்டும் இருக்கவே கூடாது, புரிஞ்சுதா? அது அந்த ஸ்டேஜ் ஃபியர் அப்படிங்கிற அந்த மேடை நடுக்கு மட்டும் ஒரு மனுஷனுக்கு போயிடுது அப்படின்னா அவன் எல்லாத்தையும் சாதிக்கலாம். ஃபர்ஸ்ட் தயக்கமே கூடாது. என்னது தயக்கம்? இன்ட்ரோவர்ட்னு ஏதோ சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தயக்கம் மட்டும் கூடவே, எதுக்குமே தயக்க கூடாது. சட்டார்னு பேசணும், சட்டார்னு வரணும், புரியுதா? 10 பேர்த்து குரல் பேசும்போது நம்ம குரல் தனியா இருக்கணும். அவ்வளவுதான். அப்பதான் நாம என்ன சொல்ல வர கருத்து வந்து விளங்கு. ஊமாங்கடையாட்டு இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? அவ்வளவுதான்.
உள்ளே இருக்காதடா, வெளியில வா, வெளியே வா.
வந்து சைதை துரைசாமின்னு ஒருத்தர் முதல்ல
ஏன்னா சர்க்கரை மீடியமா போட சொன்னேன்.
சைதை துரைசாமின்னு சொல்லிட்டு சேர்மனாக இருந்தாருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு.
அந்த சேர்மன் முதல்ல முன்னாள் சேர்மன் அவர் வந்துட்டு இப்போ இது நடத்திட்டு இருக்காருங்க சார். முன்னாள் மேயர் அவர். இப்போ வந்து ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் நடத்திட்டு இருக்காரு. அங்கே தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அங்கே போய் படிடா, நான் சேர்த்து விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
நல்லா இருக்கு டீ, நல்லா இருக்குது. என்னடா அதுக்குள்ள குடிச்சிட்டு இவ்வளவு சூடா இருக்கு?
இல்லைங்க, ஃப்ரெண்டு கூட சேர்ந்து படிச்சுட்டு அங்கே போய் படித்தா எனக்கு செட் ஆகாதுங்க.
வாய் கொப்பளிக்காது.
அப்புறம் அது எப்படி வாழ்க்கை?
ஹோம்ஒர்க் ஃப்ரீயாக போகிறதில்ல. ஹோம்ஒர்க்கு கிளாஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்டேன். எங்கள் பசங்க அங்கே படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கூட போனேன்னா அவனுங்க சேர்ந்து எல்லாம் செஞ்சுக்குவாங்க.
ஏய்
சரியா? படிக்கிறது மட்டும் வேணாம், படி என்ன படி, இதெல்லாம் பண்ணிட்டு வாடா அப்படின்னு இதை சொல்லிட்டேன்.
எப்பறம் இவ்வளவு சூடு குடிச்ச?
இல்லைங்க, எனக்கு ஒரு எக்ஸாம் வருதுங்க, இந்த எக்ஸாம் நான் படிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு நான் வேலைக்கு போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
குடிச்சிருவியா?
நீ வேலைக்கு போகிற வேலைக்கு போகிறேன்னு எல்லாத்துக்கும் நான் கிண்டி நண்டு அடிச்சதெல்லாம் போதும். உள்ள சேருங்கும் போது நீங்கள் ஏதாவது பண்ணலீன்னா கண்டிப்பாக நான் அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்னு
அடே அப்பா,
அதெல்லாம் சும்மா.
முதல்ல சொல்லிட்டேன். உள்ளே சேருங்கும் போது ஒன்றும் பண்ணலீன்னா அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்னு. நான் அன்னைக்கே வயசுக்கு வந்து ஒரு மாதத்துல நான் சீர் வைக்கிறேன்.
அத்தனை சூடு போகுது நாக்கு.
கேட்க மாட்டேன்ட்டாங்க.
டம்ளர் தண்ணி மட்டும் ஒரு மாத்திரை சாப்பிட்டுக்கலாம்.
எங்கள் அண்ணங்காரர் தான் வந்துட்டு அப்படிங்க அப்படிங்க. இவங்க அம்மா வந்துட்டு புருஷன் என்னை நாங்கள் இத்தனை சண்டை கட்டினதுனால உங்கள் புருஷன் வந்துட்டு என்னைக்கு எங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கா அப்படி.
நான் சுடுதண்ணி குடிக்கிற மாதிரி குடு கடைக்காரன்.
அதனால வந்துட்டு
இப்போ உங்க பிள்ளை சீர் வயசே 3 மாசம் ஆயிடுச்சா?
3-4 மாதம் ஆகுதுங்க.
நான் சீர் வைக்கிறது சீக்கிரம் வைங்க.
இல்லைக்கா, நான் அடுத்த மாதமே வைக்கிறேங்க. அடுத்த மாதமே சரி.
பையனுக்கு
இல்லைக்கா, அடுத்த மாதமே, அடுத்த மாதம் இல்லை, 2 மாதத்துக்கு முன்னாடி வயசுக்கு வந்து அடுத்த மாதம், வயசுக்கு வந்து அடுத்த மாதமே சீர் வைக்கிறேன்.
ஓ, முன்னாடியா? அப்பா, அது வைக்கணுமா?
பரீட்சை எழுதிட்டு.
இதெல்லாம் சளைச்ச இழுத்தீங்கன்னா இழுத்துட்டே தான் போகும்.
பருத்தி வேற
அதாக்கா, சீர் ஃபஸ்ட்டு வயசுக்கு வந்து அடுத்த மாதம் சீர் வைக்கிறேங்க. இவங்க அம்மாக்காரி வந்து புருஷன் நான் இத்தனை சண்டை கட்டுனதுனால புருஷன் என்னைக்கு எங்களை கேவலப்படுத்தணும்னு இருக்கா
சோபா
இந்த மாத்திரை
அப்படி.
அவங்க செஞ்சாங்கன்னா செய்யாட்டிடலாம்.
முழுங்கிருக்கேன்.
நீங்க செய்யாதீங்க.
அதனால இல்லைக்கா, அதனால என்னை
ஒரு வேளை கருவாடு தின்னுக்கலாம்.
கருவாட்டு குழம்பா?
கேவலப்படுத்திடாதீங்க, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க
இந்த எங்கள் பையனோட அம்மாவுக்கு நாங்கள் சீர் வைக்கிறோம் வைக்கிறேன்ட்டு இன்னைக்கு வரைக்கும் அவன் ரெண்டு பிள்ளையே பெக்க போகிறான்.
கருவாட்டு குழம்பு வச்சா சளி போயிருமா? போயிருமா? புதன்கிழமை அன்னைக்கு நாட்டுக்கோழி ஒன்று எடுத்து அடிச்சிடலாம்.
இன்னும் சீர் வைக்கல. சொன்னா நம்புவாங்களா?
ஆ,
அப்படின்னு சொன்னாங்கக்கா. முடிச்சதுக்கப்புறம் என்னாச்சு, அவங்க அண்ணங்காரன் வந்து ஏங்க எனக்கு இப்போ இந்த டைமில் எக்ஸாம் வருதுங்க, அந்த
சளி காய்ச்சல் இருக்காது. இது என்னடா இது உள்ளேயே போக மாட்டேங்குது. நைட் சாப்பிட்டு அப்புறம் 4 மாத்திரை. ஆ, போய்
அதுக்கு
எக்ஸாம் முடிச்சுட்டு நான் வேலைக்கு போய் படிக்கணும், வேலைக்கு போக முடியாது, எனக்கும் பிள்ளைகளுக்கு பண்ணணும்னு ஆசையாக இருக்குது.
தீ போட்டுடலாம். நல்லா பெரும் பெரும் கட்டையை எடுத்து வச்சு தீயை போட்டு விட்டுக்கலாம். ஆ, அப்போ தான் இன்னைக்கு ஆனை வருமா?
இன்னைக்கு வரும், பண்ணாலும் வரும்.
என்னத்தட்ட பண்ண போகிறாங்க? எங்கள் சொந்தக்காரன் பிள்ளை பையன் பேரன்.
நேற்று ரவுண்டு வலிக்குது.
என்னக்கா எங்கள் பிள்ளைகளுக்கு பண்ணணும்னு ஆசை இருக்குது, அதனால எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்க.
இன்னைக்கு பண்ணாலும் வரும். ஆப்பு பண்ணுவேன்.
சரி, நான் கொடுக்குறதெல்லாம் கொடுக்குறேன், உடச்சி பேசிட்டேன். எந்த அளவுக்கு நீங்கள் என்னை அசிங்கப்படுத்தீங்க, எனக்கு இது ஒரு வாய்ப்பு, வேறு லெவல் பண்ணிடுவேன். எங்கள் ஊரில் நான் எப்படி போய் எங்கள் ஊரில் எப்படி பண்ணுவாங்க தெரியுமா? தாய்மாமன் சீர் வரணுன்னா பொம்மையை கட்டி கரும்புலி செம்புலி குத்தி தீப்பந்தத்தில் வச்சு அந்த இடத்துல வந்துட்டு நான் பம்பிக்கிட்டு அது நான் அப்படி அப்படி பண்ண முடியும், நான் படிக்கணும் படிக்கணும்னு இன்னும் சுற்றிட்டு இருந்தான்னா
நான் எங்கள் மாமன் அப்படித்தான் கேட்டேன். இந்த கல்யாணத்தில் சாலினிக்கு மட்டும் எது எடுத்தாலும் பண்ணு சரியா மாமா? நான் யாரு? ஊராம்பட்ட விட்டுக்கலாம். தாய் மாமாங்கிறது உனக்கு என்னன்னு தெரியுமான்னு கேட்டேன்.
அதைத்தாங்க அவன் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானுக்கா.
தாய் மாமாங்கிறது தாய்க்கு சமம்.
அதை சொன்னாலும் அவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
முட்டாள் நாய்க்கு அது புரிய மாட்டேங்குது.
நீயும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டியா? படிடா, உயாம உள்ளே சுத்திட்டு இருக்கிற.
ஏங்க, நீ கெழுதாகவே படிப்ப. நல்ல பெரிய மனுஷன் தான் ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணுறீங்க.
போலாம்.
10வது படிச்சுட்டு வந்தான், கூட்டிகிட்டு வந்தான், தண்ணி வருதான் இல்லை, மூணே நாள் சீர் என்ன பண்ணலான்னா கத்தியில் இப்போ காசு இல்லைண்ணா. நான் பார்த்துக்கணும். வாரமாக தான் எல்லா செலவும்.
என்னக்கா? நான்.